குரு வக்ரக சஞ்சார பலன்கள் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான குரு வக்ரக சஞ்சார நிலையிலிருந்து kanni rasi அன்பர்களுக்கு எந்த மாதிரியான சுபயோக பலன்களை தருகின்றது என்பதை பற்றி மிக தெளிவாக நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கோம். நான் உங்கள் ஜோதிட ஸ்ரீ வர்ஷன். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. kanni rasi காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாகப்பட்ட kanni ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த குருவின் சஞ்சாரம் பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறார். இது ரொம்ப அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நிலை. ஒன்பதாம் இடம் என்பது தங்களுடைய அறிவுபூர்வமான நடவடிக்கைகளை குறிக்கும். ஒரு அறிவுகளை அறிவுரைகளை வழங்குவதன் வழியிலிருந்து முன்னேற்றங்களை பெறுவதும், ஒரு தொழில் ரீதியான மிகப்பெரிய ஆளுமைத்திறனை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும், சிறந்த நிர்வாகத்திறமையை வெளிப்படுத்துவதற்கும், கற்ற கல்வி வழியிலான முழுமையான ஜீவன மேன்மையை பெறுவதற்கும் ஒரு அற்புதமான காலம் இது. கன்னிராசியை சேர்ந்தவங்க இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மிக சிறப்பாக கையாளுவாங்க. இந்த கடின உழைப்பிற்கு பேர் போன நபர்கள் இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்க. அவர்களுடைய கடின உழைப்பிற்கான ஒரு முழுமையான யோகத்தை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வாரி வழங்குகிறார். ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது என்பதே தங்களுடைய பித்திருக்களோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு மாற்றத்தை தரும். அதே சமயம் வந்து பிதுராதிபதிகளுடைய சொத்துக்களை சுவீகரிக்கிறதுக்கும் நிச்சயம் உண்டு. குறிப்பாக அந்த பூ பூர்வீக சொத்துக்கள்னால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்ட மாதிரியே கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கும். அதுமாதிரி இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்தெல்லாம் ஒரு சுமூக தேர்வு ஏற்படும். சமாதானம் விரும்பியே செயல்படக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும். எதிராளியே வந்து உங்கள்கிட்ட சரணடையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இறையருள் இந்த குருவின் வக்கர சஞ்சார நிலையிலிருந்து வழங்குகிறார் அப்படிங்கிறது கவனிக்கத்தக்க ஒரு சிறப்பு விஷயம். ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வெளிநாடுகள் பயணங்கள் வழியிலிருந்து மிகப்பெரிய நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியினர் இந்த kanni ராசியினர். இந்த காலகட்டத்தில் இந்த வெளிநாடு பயணமெல்லாம் சர்வசாதாரணமாக உங்களுக்கு நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். ரொம்ப காலமாக அந்த பயணங்கள் வெளிநாடுகளில் ஒரு வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயமோ அல்லது தொழில் சம்மந்தப்பட்ட நடவடிக்கை முன்னெடுக்கிறதோ அல்லது வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த தொழில் வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கிறதோ வருமான வாய்ப்புகளையோ இந்த காலகட்டத்தில் நூறு சதவீதம் நிச்சயமாக பெற்று மகிழ்வீர்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குருவின் மாற்றம் உங்களுக்கு வக்கரகதியில் சஞ்சாரம் என்பது வியக்கத்தக்க காரியங்களையெல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். சாதனை மன்னர்களாக திகழ்வதற்குண்டான சந்தர்ப்பத்தையும் அல்லது இயலிசை நாடகம் போன்ற கலைத்துறையிலெல்லாம் கொடிகட்டி பறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையோ இந்த நேரத்தில் இறையருள் உங்களுக்கு வழங்குகிறது.
ஸோ குரு பகவானின் வக்கர சஞ்சாரம் என்பது உங்களுக்கு இந்த வருமானத்தை அதிக அளவில் வாரி வழங்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய தனச்சேர்க்கையை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். உங்களுடைய வாக்குக்கும் சொல்லுக்கும் வார்த்தைகளுக்கும் அதிக மதிப்பு இருக்கும். ஆன்மீக ரீதியான ஒரு ஆரோக்கியமான யோக வாழ்வை நீங்கள் பெறுவீர்கள். குறிப்பாக சொல்லணும்னா இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்க இந்த சித்தர்கள் வழிபாடை மேற்கொள்ளும் பொழுதோ, அல்லது ஆன்மீக பெரியவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதோ, அல்லது பல புண்ணிய திருத்தலங்களுக்கு போவதன் மூலமாக தங்களுடைய வருமானத்தை அதிக அளவு மேம்படுத்தி கொள்வதற்கோ, அல்லது அரிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கோ, அல்லது சாஸ்திர சம்பிரதாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கோ, அதன் வழியிலிருந்து வருமானம் ஈட்டுவதற்கோ, இல்லை ஆன்மீக ரீதியாக வரக்கூடிய சுபயோக பலன்களை முழுமையாக சுவீகரிப்பதற்கோ ஒரு அற்புதமான நேரம் இது. தொழிலில் நீங்கள் எதிர்பாராத மாதிரியான ஒரு நல்ல மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. ஒரு புது தொழில் செய்யலாம் அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப காலம் திட்டமிட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை முன்னெடுக்கும்போது அற்புதமாக நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அற்புதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இதுதான் இருக்குது. தடைகளெல்லாம் தகர்த்தெறியப்பட்டு உங்கள் மனதிற்கு இசைந்த ஒரு அற்புதமான தொழில் வளர்ச்சியை பெறுவீர்கள். நான் இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி தான் நான் பெறணும்னு என்னுடைய லட்சியமாகவே இருந்தது. இந்த தொழில் இந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை நான் கண்டிப்பாக சந்திக்கணும் அப்படின்னு ரொம்ப காலமாக பாடுபட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரு விடை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் நினச்ச இடத்த போய் சாதிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை நிச்சயமாக பெற்று மகிழ்வீர்கள் அப்படிங்கிறத நாம் இந்த நேரத்தில் அழுத்தம் அழுத்தமாக பதிவு செய்கிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுக்கும் வார்த்தைகளுக்கும் தனி மதிப்பு இருக்கும். ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க அப்படின்னு அப்படியே நடக்கும். இந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நான் பெறுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது அப்படியே நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய நல்ல வார்த்தைகளும் ஆசீர்வாதத்துக்கும் அற்புதமான நற்பலன்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. எதையுமே பாசிட்டிவாகவே பேசுங்க. நெகட்டிவாக அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கருத்தையும் நீங்கள் வெளியிட வேண்டாம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பித்திருக்கள் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக வந்து சேர்ந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுபகாரியங்கள், குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த திருமண யோகம், ரொம்ப காலமாக தடைப்பட்டுட்டு இருந்த திருமணம் எனக்கு நடைமுறைக்கு வருமாங்கிற ஒரு கேள்விக்கான பதில் இந்த காலகட்டத்தில் வந்து சேர்ந்துடும். அதேமாதிரி குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏகப்பட்ட தடை, ஸோ இதற்கெல்லாம் தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்குமா, ஒரு நல்ல ஆண் வாரிசு அமையுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையும் நிச்சயமாக உண்டு. ஒரு புதிய தொழில் நான் செய்யணும், அதற்கான நேரம் இதுதானா அப்படின்னா அதுவும் இது சரியான நேரம், இந்த காலகட்டத்தில் அது அமையும். வெளிநாடு பயணம் போகணும் அல்லது வெளிநாட்டில் ஒரு வேலை வாய்ப்பை எதிர்பார்க்குறேன், பணியிட மாறுதலோட ஊதிய உயர்வோடு அந்த விஷயம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த விஷயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை நிலை.
தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஜென்ம ராசியை வசீகரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீக்கிடுவார். தெளிவான அறிவு வந்து சேர்ந்துடும். சரியான புத்திசாலித்தனம் நிச்சயமாக நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். கடின உழைப்பின் மேலே அதிக அக்கறை எடுத்துக்குவீங்க. எந்த ஒரு வேலையும் நேரங்காலம் பார்க்காம செய்யக்கூடிய ஒரு தன்மை இது வெளிப்படுத்தும். ஸோ பொதுவெளியில் பொதுமக்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். எக்காரணத்தை கொண்டு மற்றவங்களுடைய கருத்துக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முழு மதிப்பு அளிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம அழுத்தமாக பதிவு செய்கிறோம். உடல் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள், சிரமங்கள், உடல் பிணி சார்ந்த விஷயங்களில் சரியான மருத்துவ சிகிச்சையின் மூலமாக உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறதையும் நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். ஸோ இன்னர் ஆர்கன் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முழுமையான தீர்வு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரியான மருத்துவ சிகிச்சை, சரியான மருத்துவர் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்துடுவாங்க. இது ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய சிக்கல்களை தீர்த்து வைப்பாங்க. அதேமாதிரி இந்த கடன் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, வம்பு வழக்கு, சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னாலும் சரி, அதில் இருந்தெல்லாம் விடுபட்டு நீங்கள் அதில் வெற்றி காண்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இறையருள் வாரி வழங்குகிறது. உங்களுடைய உறவுகளோடு இருந்து வந்த பகைமை மாறி அவர்களோட ஒரு அன்பு பாராட்டக்கூடிய, உறவை பேணக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நீங்கள் பெறுவீங்க. சொந்த பந்தமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. கேட்ட இடத்துல இருந்தெல்லாம் உதவி வந்து சேரும். சொந்த பந்தமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதை இப்போ தான் புரிஞ்சுக்குவாங்க. இல்லைப்பா நம்மளுக்கு இவ்வளோ நாளமாக நம்ம இவரை பற்றி தெரியாமல் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு எண்ணத்தில் இருந்தோம், இவர் அப்படி இல்லை, இவர் உண்மையான மனிதர் அப்படிங்கிறத உங்களை வந்து இந்த நேரத்தில் அவங்க நிச்சயமாக புரிஞ்சுக்குவாங்க. அதேமாதிரி இந்த மனசிலிருந்து வந்த அந்த கலக்கங்கள் எல்லாமே தீங்குது, குழப்பம், தெளிவான சிந்தனை வந்து சேர்ந்துடும். ஸோ இதை அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு உங்களுக்காகவே இயற்கையாகவே புரிய ஆரம்பிக்கும். அல்லது ஆன்மீகத்தின் வழியாக உங்களுக்கு புரிய வைக்கப்படும். குறிப்பாக சொல்லணும்னா கடவுளோட அனுகிரகத்தினால இது நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிபூர்ணமாக வந்து சேரும். கடின உழைப்பை முன்னெடுத்து ஒரு சு வீரியமான செயல்பாடுகளை முன்னெடுத்து அற்புதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைகிறது. தன்னுடைய சமசப்த பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை வசீகரிக்கக்கூடிய குரு பகவான் அதீத தைரியத்தை கொடுப்பார். ஸோ இது வரைக்கும் தயங்கி தயங்கி நின்றிருந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த தயக்கமெல்லாம் த தகர்த்தெடுத்துப்பட்டு ஒரு முழு முயற்சிக்கான முன்னேற்றத்தை நோக்கி வெற்றி நடை போடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரர்கள் வழியிலேருந்து வரக்கூடிய ஆதரவும், அல்லது சிறு வியாபாரம் செஞ்சுட்டுருக்கிறீங்க, ஒரு சிறு தொழில் செஞ்சுட்டுருக்கிறேன், அல்லது புதுசாக ஒரு தொழில் செய்யலாம்னு ஒரு முயற்சி எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரம் அது. இதெல்லாம் திடீர்னு நிகழ்வுக்கு வந்துடும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான அந்த பொருளாதார உதவிகள்லாம் வந்து சேர்ந்துடும். உறவுகளோட ஒரு ஒத்துழைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு அதிகரிக்கும். தைரியமாக தன்னம்பிக்கையோடு என்னுடைய வாழ்க்கையில் நானும் முன்னேற்றத்தை நோக்கி போவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக நூ நூறு சதவீதம் முன்னெடுப்பீங்க. அதில் மிகப்பெரிய வெற்றியும் காண்பீர்கள் அப்படிங்கிறது இங்கே யதார்த்தமான உண்மை. ரொம்ப கால நீண்ட கால கனவு, ஒரு சின்னதாக ஒரு கார் வாங்கணும், புதுசாக ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அது இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ரொம்ப காலமாக நான் எப்படியாவது ஒரு சொந்தமாக ஒரு இடத்த வாங்கிடணும், வீடு ஓட்ட நான் பின்னாடி கட்டிக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு இடம் சொந்தமாக ஒரு இடம் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருந்ததுன்னா அதுவும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதெல்லாம் தேடி வந்து அமையும் அப்படிங்கிறத இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் கடன் வாங்காமல் பொருளாதார ரீதியான உதவிகளை வாங்கிட்டு அதன் வழியிலேருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நோக்கி போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கும். பொதுமக்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக அளவில் வந்து சேரும். இதுதான் கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக்கங்க. தனது ஒன்பதாம் பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வசீகரிக்கக்கூடிய குரு பகவான் கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை வாரி வழங்குகிறார். அதே மாதிரி இந்த தொழிலில் இது வரைக்கும் இந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கிரும். வியாபாரத்தில் நீங்கள் நினச்ச மாதிரியான அதிர்ஷ்டகரமான யோக பலனெல்லாம் சந்தி சந்திக்க முடியும். வியாபாரங்கிறது பன்மடங்கு விருத்தி அடையக்கூடிய ஒரு நேரம் இது. இதெல்லாம் இந்த காலகட்டத்திலாம் ரொம்ப பிளானோடு இருக்கணும். நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சரியான விழிப்புணர்வை பெற்று வாழ்க்கையில் அதீதமான லாபங்களை பெறுவதற்கான ஒரு நேரமாக இது அமைகிறது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். பல தொழில்களை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். பல தொழில் யோகம் அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்கு இயற்கையாகவே அமையும். அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேருது. உங்களுடைய நுண்ணறிவு திறனும் அறிவார்ந்த செயல்பாடுகளும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் ரொம்ப அற்புதமான மாற்றங்களை தரும். கன்னிராசியை சேர்ந்த பெண்களுக்கு திடீர்னு திருமண யோகம் கைகூடி வந்துடும். இந்த காலகட்டத்தில் திருமண தடை உங்களுக்கு நீங்கிரும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக தாமதமாயிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து திருமண யோகம் மகிழ்ச்சிகரமாக பெற்றோருடைய ஆதரவோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் நன்மையை அடைவீர்கள். காதல் திருமணம் அமைவதற்கான ஒரு வாய்ப்பையும் கன்னிராசியை சேர்ந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் பெறுகிறீர்கள் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.